சுந்தரன் கொடிய பழியஞ்சு சுந்தரனோர் மருங்கின் ஞான தேன்மருவி யுரை சோம சுந்தரன்றேன் செவ்வழியாள் செய்ய பூத்த கான்மருவு தடம்பொழில் சூழ் ஆலவாய் சுந்தரன் மீன் கணங்கள் சூழ வான்மதி சூழ் நான் மாடக்கூட குண குடனையாகன் மதுராபதிக்கு வேந்தன் சிறநாளோன் பரவரிய சமட்டி விச்சா புறநாதன் சீவன் முக்தி புறநாதன் பூவிளக சிவலோக தீபன் கன்னிபுரேசன் யார்க்கும் வரணாளுந்தர்மூல விழுங்கமென வினை விவை முதலாமா கூழ் மாடக்கூடல் அரணாமா வினமளம் பிளவாகும் உலகுய்ய வழிலிங்கம் பவிலிங்கம் பாதாள மேலொருவ முளைத்தெழுந்த தவ்விலிங்க படிவுந்தன்னுள் ஆதாரமாக மருந்தருவத்து நாலு விளையாடல் செய்த கோதானந்தத்தன் பெருமை நங்கூரவன் மொழிபடியே புகன்றோமென்றார். வேதாதி கலை தெரிந்த மலையமுனி கேட்டறவோர் வினாதல் செய்வாறு அருட்கடலே இறை விளையாட்டருத்துவத்து நான் கொன்றாய பொய்யானந்த பொருட்கடவுள் எக்காலத்தியாவர் பொருட்டாடினம் போதுந்தேரி திரு படர வரன்முறையா செப்புகென கரங்குவித்தா தென்பால் வெப்பில் இருப்படவும் வினாயபடி கிரை நிரம்ப தொகுத்து விரித்தியம்பு கின்றான் மூர்த்தி விசேஷ படலம் சுபம் பதிகப்படலம் வானம் 329 வானவர் கோன்படை துளைந்த விளையாட்டும் கரிசாபமாய்த்தவாறும் மீனவர் கோம் காடிருந்து புறங்கண்ட பெருஞ்சிறப்பு மீன நோக்கி ஆனதடா தகையளவோ அலல்வாயவ தரித்து பாராண்டவருளும் ஈசன் தானவளை மனஞ்செய்து முடிதரித்து மண் காத்த தகமை பாடும் புலிமுனியும் பனிமுனியும் தொளவெல்லி மறுமண் ருடடம் புரிந்தவாறும் வழிகெழு தோட்குண்ட கட்டு குரட்கண்ண குன்றளித்த வகையும் பெண்ணும் நலிவசி நோய் கெடவன்ன குழி அசைத்து கொடுத்த நீர் நசைக்கு வைகை அலை புனல் கூய ருந்தியும் பொன்மாலை கிளுகடலும் வளைத்தவாறும் மந்தர கோணாதன தெல்வுரை மலைய துவசனை மீண்டழைத்தவாறு சுந்தரவும் கிரம் குமரணவர் தரித்த வாரும் வளை சுரவேல் சென்று தலையிட தவன் பெற்ற வாரும் அவன் அவனோ வடிமேல் சலதி வீறு சிந்த விடுத்தது மகவான் முடிய முடியை வளை எருந்திரைவன் சிதைத்தவாறும் பொன்னஞ்சலந்தனை சென்றாயுடை புடைத்த நிதி எடுத்ததுவும் புனிதர் ஈசன் பன்னறிய மறைப்பொருளை பகர்த்ததுவோ மாணிக்கம் பகர்த்தவாறும் தென் தொன்னகர்மே நீர் கிழவன் வாவிடுத்த கடல் சுவர துளைத்தவாறும் மன்னத்தனி தொன்மதுரை நான் மாடக்கூடநக நானவாறும் வட்டங்கள் சடையுடை சித்தர் விளையாடியதோர் வனப்புங்கைய கட்டங்கந் தரித்த பின்னார் கல்லானை கரும்பருந்தக் காட்டும் மாறும் புட்டங்கு வஞ்சனையால் அமரர் விடு வாரணத்தை யுடைத்தவாறும் கிட்டங்கொள் கௌரிமுனம் விருந்தனி விருந்த நிலை யோன்குழவி யானவாறும் செய்தனா செய்தா செய்யதான் மாறே நடமாடியதும் பழியஞ்சு திறனுந்தாயை மையலால் புணர்ந்த மகன் பாகத்தை மாற்றியது மறியாதாசன் தையலாடனை விரும்பு மாணவனை வாழமறியிற்றடிந்தவாறும் பையரா வெய்ததும் படிற்ற மண் படிற்ற மலர் விடுத்த பசுபடுத்தவாறும் அறவேற்று பரியுகைத்து மெய்காட்டு கொடுத்த விளையாட்டுங் காட்டு சுரவேற்று குடியரச நனக்குளவா கிளி கொடுத்த தொடர்பு நாயகர் தரவேற்ற மலர் குழலார் வனங்கவர்ந்து வளை பகர்ந்த நலனுமாறு மறவேன் தன் மாதரார்க்கு அட்டமா சித்தி பெற வகுத்தவாறும் சென்னி பொருட்டையில் வாயிரந்தடைந்து விடை பொறித்த செயலுஞ் சென்னி மன்னி களிட்ட மறுவிலைப்ப மீனவர்க்கு நீர் பந்தர் வைத்தவாறும் பொன்னணையாள் பொருட்டிரத வாதவினை முடித்ததுவும் புகார்க்கு வேந்தன் தன்னை யகன் குழி வீட்டி தென்னவர்க்கு மரவாகை தந்தவாறும் மனக்கவலை கடவுளாவா கோட்டையா கோட்டை அணி யாட்களித்த வகை மாமன்ன எனக் கருணை வடிவாகி வழக்குரைத்து பொருள் வணிகற்கீந்தவாறும் சினக்கதிர்வேல் வரகுணற்ற சிவலோகங் காட்டியதும் சிலவுங்கோலான் தனக்கடிமை என விரவு திருமுடிமே சுமந்து பகை தணித்தவாறும் அப்பானன் கிருநிதியன் சேரனிடை திருமுகமீன் தளித்தவாறும் அப்பானன் மனைவி இசை பகை வெல்ல வன்னளவை அடைந்தவாறும் அப்பான நாளென்றோ.